இந்த கமாண்ட் இருங்க ஒரு நிமிஷம். அக்கா இருக்குக்கா, வந்து படிக்கிறேன். <laughs> இந்த ஐடியை நான் கண்டுபிடிச்சிட்டேன். குலதெய்வம் குவாட்ரு நான் கண்டுபிடிச்சிட்டேன். குலதெய்வம் கண்டுபிடிச்சேன், கண்டுபிடிச்சேன். யாரெல்லாம் கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்க பார்க்கலாம். வாங்க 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 குலதெய்வம், நல்லா இருக்கீங்களா? ரைட் ரைட், நீங்க யாரெல்லாம் கண்டுபிடிச்ச இருங்க. ஆ கமாண்ட படிக்கிறேன். ரோலக்ஸ் தம்பி வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் ரோலக்ஸு, welcome. Rolex சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பேசுறது ரோலக்ஸ் தம்பி? சாப்பிட்டேன்டா, நீ சாப்பிட்டியாங்கிறாங்க ரூபாக்கா. மியா மீ அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. கிரிஜாக்கான் heart, thank you Rolex, thank you. Hi கிரிஜாக்கா, hi Nisha sister, வாங்க. உங்க ஷார்ட்ஸ் வீடியோலாம் நான் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு நிஷா சிஸ்டர். நிஷா அருமை அருமை. அப்புறம் பிரியாணி பார்த்தேன், பயங்கரமா இருந்துச்சு. அது பிரியாணி, அது தேங்காய் பால் சாதம்னு நினைக்கிறேன், மை கெஸ்ஸிங்கு தெரியல, நல்லா இருந்துச்சு பார்த்தேன். சாப்பிட்டாச்சு நிஷா? லைக்குன்னு சொல்றாங்க ரோலக்ஸ் தம்பி. பேரு முன்னாடி தெரியல, அதான் அபி அப்புறம் தான் பேரு பேரு தெரிஞ்சிச்சு. அதான் ரவி அக்கோ. டுடே மேக்கப் போடல, அதான் பேக் சைட் கேமரா உடம்பு சரியில்லை, ட்ரெண்டிங்கே உடம்பு சரியில்லை. ஆமா, மேக்கப்பும் போடலை, உடம்பும் சரியில்லை. கண்ணு வச்சுட்டாங்க, நான் மேக்கப் போடுறேன் மேக்கப் போடுறேன்னு எல்லா கண்ணுக்கும் நான் சுத்தி போடுறேன். இருங்க, மேலே போய் நல்லா பாருங்க மேடம். ஹாய் அபி அண்ணான்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா? சரிக்கா சரிக்கா. லைக் டன் அக்கா, thank you Manisha, thank you. செல்ல பிரியாக்கா ஹாய்ங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. கண்ணாடி போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சிருமோய். நீங்க எத்தனை கண்ணாடி போட்டாலும் நீங்க யாருன்னு தெரிஞ்சிடும். குலதெய்வம் நல்லா இருக்கீங்களா? குலதெய்வம் பேரை சொல்லவா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? பிரியாக்கா கண்ணு ஹாய்ங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. ஹாய் கண்ணுன்னு சிரிக்கிறாங்க பிரியாமா. ரோல் தங்கம்னு ஹார்ட் கொடுக்குறாங்க ரூபாக்கா. ஐயோ மூக்கு அடைச்சிக்கிச்சேன், நான் என்ன பண்ணுவேன்? ஹாய் ரோலக்ஸ்ன்னு ஹார்ட் கொடுக்குறாங்க நிஷா. ஹாய் ரூபா ஃப்ரெண்ட் அப்படிங்கிறாங்க நம்ம ட்ரெண்டிங்கு. ட்ரெண்டிங்கு உங்களுக்கு அவங்க அக்கா வேணும், ஃப்ரெண்டு சொல்லக்கூடாது. அக்கா ஃப்ரெண்ட் அக்கா அப்படி சொல்லுங்க. அக்காவுக்கு ஓகேனா எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஐயோ ஐயோ. தங்கையின் பாசமும் நேசமும் கலந்து வாழ்வில் கிடைக்க என் உயிர் இருக்கும் வரை என்னாலும் தங்கையை மறக்க மாட்டேன். தங்கையே தம்பிகளையும் மறக்க வேண்டாம் உறவுகளே அப்படிங்கிறாங்க நம்ம ரவிச்சந்திரனா. சூப்பர்ண்ணா. பெரிய பாட்டிம்மா அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. நிசா வணக்கம்டா அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. நிசா அக்கா ஹாய்ங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி.
என்னடா இது, அதுக்குள்ளே எப்படா கண்டுபிடிச்சிங்க குலதெய்வம். ஹாய் நிஷா சிஸ்க்கிறாங்க நம்ம பிரியாமா. ரூபாக்கால் ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம நிஷா சிஸ்டர். ஹாய் பிரியா அப்படிங்கிறாங்க. ட்ரெண்டிங் பாஸு ட்ரெண்டிங் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ரவிச்சந்திரன் அண்ணா நான் வணக் ரவிச்சந்திரன் அண்ணா வணக்கங்கிறாங்க ரோலஸ் தம்பி. நிஷா தங்கைக்கு அன்பு அண்ணனின் இனிய மதிய வணக்கம் தங்கையை என்றும் அன்புடன் தங்கள் அண்ணன் ரவிச்சந்திரன் அப்படிங்கிறாங்க நம்ம ரவிச்சந்திரன் அண்ணா. நிஷா சிஸ்டர் ஆடு கொடுக்குறாங்க திவ்யமா. ஹாய் சிவாமா, வாங்க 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 சிவாமா, welcome. Hi அக்கா, ஹாய் நிஷாமா. அது சி சிவாமா சாப்பிட்டாச்சா சிவாமா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பேசலு? பிரியா சிஸ் சொல்லிட்டு ஹார்ட் கொடுக்குறாங்க நிஷாமா. ஹாய் டைம் பாஸ் சிஸ், சிசில ஒரு பிரதர் தான், பிரதரா? டைம் பாஸ் தம்பி, டைம் பாஸ் தம்பி வணக்கம் அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. திவ்யா பாட்டிமான்னு ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம ரோலஸ் தம்பி. சிவாமா வணக்கங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ரோலஸ் தாத்தான் ஹார்ட் கொடுக்குறாங்க திவ்யமா. தம்பியா? தம்பி தான். திவ்யா சிஸ்டர் ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம நிஷாமா. ஆமா எக்கோ, ஆமா எங்க இருக்கு குலதெய்வம்? அடி ஐடி தெரியலையா அக்கா? ஐடி தெரியல அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேலே எனக்கு அந்த எப்படி சொல்றது மூணு டாட் இருக்கா அக்கா? தெரியுதா இல்ல? இருங்க வரேன். அக்கா என்னோட லைவை தள்ளிட்டு வந்து பாருங்க, இல்லைன்னா மேலே பாருங்க மூணு டாட் இருக்குல்ல, அதை தொடுங்க, அதுல ஆளுங்கிற மெசேஜ் கொடுங்கக்கா. பிரியாக்கா கண்ணு சாப்பிட்டீங்களா? ரசம் தானே அப்படிங்கிறாங்க நம்ம ரோலஸ் தம்பி. ஹாய் சிஸ், ஹாய் கிரேசி, வா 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 வா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா கிரேசி தம்பி? ஹாய் சிஸ், ரூபா அக்கா, ஹாய் ரூபா அக்கா.